எல்லாருக்கும் வணக்கம். என் பேரு மகாலட்சுமி. நான் டியூட்டி.
பேசுங்க பேசுங்க.
நாங்க எல்லாருமே இந்த கோவிலுக்கு போவோம், மாரியம்மன் கோவிலுக்கு போவோம், எல்லாருமே போவோம். எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து நாங்க எல்லாமே போவோம். ஆனா இப்ப இந்த வருஷம் இந்த வருஷம் மட்டும்தான் நாங்க போக கூடாது, நாங்க எதுவும் பண்ணக்கூடாது. நாங்க ஒரு கங்காணத்தை கட்டணும்னா கங்காணம் கட்டுறதுக்குள்ள கோயிலுக்குள்ள போனா அவங்க கங்காணத்தை தூக்கி வெளியே வீசுறாங்க, நீங்க கட்டிக்கிட்டு போங்க அப்படின்னு வீசுறாங்க. அளவு குத்திக்கிட்டு போனா கேட்டை சாத்தி பத்து பேர் வெளியே நிக்கிறாங்க. ஏன்னு கேட்டா எங்களை அடிக்கிறாங்க, எங்களை இது பண்றாங்க, கொடுமைப்படுத்துறாங்க. அன்னைக்கு அந்த கலவரத்துல போலீஸ் வந்து எங்களை அடிக்குது, போலீஸும் சேர்ந்துகிட்டு அவங்களோட சேர்ந்துகிட்டு எங்களை அடிக்குது. போலீஸ்க்கு வந்து நாங்க வந்து போலீஸ் வந்து எங்களை சேர்த்துக்கிட்டு அடிக்குது. அவங்க வந்து கல்ல ஆல்ரெடி பிளான் போட்டு பிளான் போட்டு எல்லாருமே அவங்க வந்து கல்லு கொட்டி வச்சு பிளான் போட்டு எல்லாருமே எங்களை அடிக்கிறாங்க. நாங்க ஓடுறோம், போலீஸ் எங்களை துரத்திக்கிட்டு அடிக்குது, அவங்கள எதையும் கேட்கல. கடைக்கு போன எங்க அருண்குமார் அண்ணனை அவங்க மண்டி உடைச்சதுனால தான் நாங்க போய் மறியல் பண்ணோம். ஆனா அவங்க வந்து நாங்க மறியல் பண்ணிட்டு இருக்கோம், அவங்க வந்து கல்லை கொட்டி வச்சுட்டு வந்து சீமானில சீமான ஊத்தி ஒரு பந்தல தீய வச்சு மேல தூக்கி தூக்கி வீசுறாங்க. எங்களை எவ்வளவு கொடுமைப்படுத்தினாங்க. அவங்க அடிச்சதோட போலீஸ் அராஜகம் அதிகம். போலீஸ் ஆபாசமா பேசுனாங்க, ரொம்ப அசிங்க அசிங்கமா பேசுனாங்க, கெட்ட வார்த்தை பேசுனாங்க, எல்லாருமே அசிங்கமா பேசுனாங்க போலீஸ். எங்களை நாங்க வந்து அவ்வளோ காலையே உடைச்சுட்டாங்க, அடிச்சு காலை உடைச்சிட்டாங்க. ஏன்னு கேட்டா எங்களை திட்டுறாங்க, வாடி பொடின்னு பேசுறாங்க, கிழிச்சு புடுவன்றாங்க, என்னென்னமோ பேசுறாங்க. போலீஸுக்கு வாயில வந்தது எல்லாமே பேசுறாங்க. அப்ப தலித் மக்கள்லாம் பாவப்பட்டவங்களா? தலித் மக்கள்னா ரொம்ப இதா? ஆனா அவங்க வந்து என்னமோ எங்களை அடிக்கிறாங்க, கொடுமைப்படுத்துறாங்க. போலீஸ் எங்களை எங்களை அடிக்கிறாங்க, அவங்கள எதுவுமே பண்ணல. எங்க ஊர்ல வந்து நாங்க நைட்டு எப்பயுமே தூங்குறதே இல்ல, பயந்துட்டு தான் தூங்குறோம் ஒழிச்சு நாங்க எதுவும் பண்றது இல்ல. அங்க வந்து எல்லா எங்க ஊர்ல புடிச்சிங்க பசங்க யாருமே எங்க ஊர்ல இல்ல, எல்லா பசங்களுமே புடிச்சிட்டாங்க. ஆனா அந்த ஊர்ல யாரையுமே புடிக்கல. அந்த ஊர்ல புடிச்சிங்களான்னு கேட்டா எங்களை திட்டுறாங்க, நீங்க ஃபர்ஸ்ட் இதா ஒரு போலீஸ் என்னன்றாரு, இது டியூட்டி சுடுகாடாயி போயிரும், நீங்க இப்படி எல்லாம் வாய் பேசுனீங்கன்னா, நீங்க என்ன இப்படி வாய் அடிக்கிறீங்க, பொட்ட புள்ளைங்க தானே நீங்க, அசிங்க அசிங்கமா கேக்குறாங்க, பொட்டன்றாங்க. வீட்டுல கதவை தட்டிக்கு அந்த கலவரம் சாயந்தரம் வீட்டுல படுத்துட்டு இருக்கிறவங்கள கதவை தட்டி இழுத்துக்கிட்டு வராங்க. உடம்பு சரியாம அந்த அண்ணனுக்கு அன்னைக்குதான் ஆபரேஷன் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து போடுறாங்க. அந்த அண்ணன் உள்ள போய் இழுத்துக்கிட்டு வந்து காலையே உடைச்சிட்டாங்க. அப்படி கேக்குறவங்க எல்லாத்தையுமே பொட்ட பிள்ளைங்களை வந்து படிக்கிற பிள்ளைங்களை கெட்ட வார்த்தையில திட்டுறாங்க, அசிங்கமா பேசுறாங்க. எல்லாருமே காதுல படிக்கிற பிள்ளைங்க அங்கிருந்தா கூட கெட்ட வார்த்தையில பேசுறாங்க. அது காதுக்கு எங்களுக்கு படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து நாங்க வருங்காலத்துல என்ன வேணாலும் ஆகும். ஆனா அவங்க வந்து பேசுற வார்த்தையை நாங்க அதுவே கத்துக்க முடியும். எங்ககிட்ட எங்க முன்னாடி வந்து நல்ல வார்த்தை பேசினா மட்டும்தான் நாங்க கத்துக்க முடியும். ஆனா அவங்க வந்து போலீஸே இப்படி அவங்க அடிச்சதோட எங்களுக்கு போலீஸ் அடிச்சது ரொம்ப அதிகம். இப்ப நைட்டு இப்ப நைட்டு டெய்லியுமே ரெண்டு ரெண்டு பேர்த்த தூக்குறாங்க. கேட்டா ஏ என்ன பொட்டை உள்ள படுத்துட்டு இருக்கிறவங்கள, ஏ பொட்டைங்களா ஏன் போய் ஒளிச்சுக்கிட்டீங்களா, ஏ பொட்டை வாட வெளியே அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா நாங்க பாவப்பட்டவங்க தலித் மக்கள்னா என்ன, அவங்க போலீஸ் அவங்க போலீஸ் வந்து எங்களை வந்து ரொம்ப கெட்ட வார்த்தை கொச்ச அவங்க பேசக்கூடாது. ஆனா அவ்வளவு அதையும் மீறி ரொம்ப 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 கொச்சையா பேசுனாங்க. கேட்டா எங்களுக்கே இதாக்குது. ஆனா அவங்க அப்படி பேசினா எல்லாம் அவங்க படுத்துக்கிட்டு அந்த போராட்டத்துல இப்ப ஜெயில் கொடுக்கறவங்க எல்லாமே அதுக்கு சம்பந்தப்பட்டவங்களே கிடையாது. ஆனா அதுக்குள்ள இருக்கிறவங்களும் அவங்க இது எல்லாமே அவங்க நடவடிக்கை எடுக்கணும். இப்ப உள்ள இருக்கிற எல்லாத்தையும் விடுதலை செய்யணும். நன்றி.
அருமை தோழர்களே, இங்கே பல்வேறு மாவட்டங்களை சார்ந்த மாவட்ட செயலாளர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்திலேயே மக்களோடு இங்கே கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சேலம் மாவட்டத்தை மாவட்ட செயலாளர் சுந்தர், மாவட்ட செயலாளர் கருப்பு.